ஹாய், ஹாப்பி மாட்டுப் பொங்கல். இன்றைக்கி நாங்கள் வெளியே கிளம்புறோம். ஏன்னா நேற்றெல்லாம் நல்ல வேலை, செம்ம வேலை, டயர்டாக இருக்குது. ரெஸ்ட் எடுத்தோம் நேற்றெல்லாம். நேற்று எங்கேயும் போகல. இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் அதுவும் வெளியே போகலான்ட்டு, அது எங்கே கோவிலுக்கு போகிறோம், ஸ்ரீரங்கத்துக்கு நாராயணரை பார்க்க. அதனால் நீங்களும் வாங்க எங்கள் கூட அவரை தரிசனம் பார்க்க. வணக்கம். இப்போ நாம் சாப்பிட வந்திருக்கோம். ஹோட்டலில் நிறுத்திருக்காரு, வாங்க. ஹாய் சொல்லுங்கள்.
எப்படி நீங்க உடம்பு குறைச்சிச்சே உடம்பு பலம்.
நீ பெரிய பையன், நீ ஹாய் சொல்லுப்பா. ஹாய்.
ஹாய்.
இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வரப்போகுது. டிஃபன் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
எனக்கு பொங்கல் வடைப்பா.
சாப்பிட்டுட்டு பேசுகிறோம்.
எனக்கு பொங்கல் வடை.
ம்,
எனக்கு பொங்கல் வடை. ஏன்னா நான் குண்டேன்.
நானும் தான்.
நான் இட்லி வடை.
ஏன்னா நான் உடம்பு குறைச்சிட்டேன்.
எனக்கு காலையில் பொங்கல் வடை சாப்பிட்டா எனக்கு மந்தமாக இருக்குங்க. அதனால் நான் இட்லி வடை தான் சாப்பிடுவேன்.
ம்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். காரில் ஏறியாச்சு, கிளம்பலாம்.
ஆ,
நரசிம்மர் ஏன் சிங்க முகத்தோட இருக்காரு?
அது கதை தெரியாதா உனக்கு?
தெரியாது.
பிரகலாதன் பிரகலாதன் ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கியா? ஆஹா, நான் மிஸ் பண்ணிட்டேனே பேச்சு வாக்குல மேல போறதுக்கு. சரி பரவாயில்ல. இப்போ என்ன ஆச்சுன்னா, இரண்யகசிபுன்னு ஒருத்தர் இருந்தார். இரண்யகசிபு வந்துட்டு தன்னோட பேரே எல்லாரும் சொல்லணும், நான் தான் இங்க பலம் வாய்ந்தவன், நாராயணன் பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சித்திரவதை பண்ணுவான். சொல்லாதவங்களை தண்டனை கொடுப்பான், சொன்னவங்களை பாராட்டுவான். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு குழந்தை பிறக்கும். அவர் பேர் தான் பிரகலாதன். அந்த பிரகலாதனை வந்து குருகுலத்துல சேர்ப்பாங்க. அப்பெல்லாம் குருகுலம் தான், இப்ப நீங்க போற மாதிரி ஸ்கூல்லாம் கிடையாது. அப்ப குருகுலத்துல உட்காருவாங்க. குருகுலத்துல அரசன் பையன்ல இருந்து ஆண்டி பையன் வரைக்கும் இருப்பான். இன்னைக்கு நாம சமுதாயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, நாங்க ஒழிச்சிட்டோம் அதை ஒழிச்சிட்டோம் புரட்சி பேசுறாங்க இல்லையா, அன்னைக்கே அந்த புரட்சி நடந்தது. ஸோ இது இப்படி இருக்கும்பொழுது, குருகுலத்துல இருக்கும்பொழுது அங்க குருகுலத்துல வந்து இவன் உத்தரவு போட்டிருப்பான், யாருமே என்னோட பேரை சொல்லிட்ட பிறகுதான் ஓம் ஹிரண்யாய நமஹா இதை சொல்லணும், ஓம் நாராயணாய ஓம் நமோ நாராயணாய இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதனால பசங்களை அப்படி தயார் பண்ணணும் பொழுது பிரகலாதன் மட்டும் சொல்ல மாட்டான். அவன் நாராயணன் பேரை தான் சொல்லுவான். ஏன் நாராயணன் பேரை சொல்றான்? ஏன்னா அவன் வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது நாரதர் வந்து நாராயணனுடைய புகழ அவங்க அம்மாவுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுதே குழந்தை கேட்கும் அதை. ஸோ அந்த குழந்தை வந்து நாராயணனோட புகழை பார்த்தோன்னே நாராயணன் மேல பக்தி பக்தி ஜாஸ்தி விஷ்ணு மேல. சரி அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவே கதின்னு சொல்லி விஷ்ணுவே நமஹா நாராயணா இப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம். இவங்க வந்து அரசங்கிட்ட சொல்லிடுவாங்க, உங்க பையன் கேட்க மாட்டேறான்னு. உடனே இரண்யகசிபு என்ன தெரியுமா செய்வாரு, அவன்கிட்ட சொல்லுவார், டேய் அப்பா பேரை தான் நான் சொல்லணும், இல்லை நான் சொல்ல மாட்டேன், நான் நாராயணன் தான் சொல்லுவேன்னு. அவனுக்கு பலவித தண்டனைகள் கொடுப்பாங்க. சுண்ணாம்பு கால்வாயில இறப்பாங்க, நெருப்புல தள்ளி விடுவாங்க, மலையிலேருந்து தள்ளி விடுவாங்க, யானையால மிதிக்க வைப்பாங்க. ஆனா அவன் நாராயண பக்தி கொண்டதுனால நாராயணர் எல்லாத்துல இருந்தும் அவனை காப்பாத்திடுவாரு.
ஒரு டவுட், ஒரு விஷ்ணுவை
ம் ம்
பையன் கேள்வி கேட்டுட்டு இருக்கான், அவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு.
பிடிக்காதவர் ஒருத்தர் இருந்தார்ல, சின்ன பையன் கூட இருந்தாருப்பா, அவருக்கு ஏன்பா விஷ்ணுவை பிடிக்கல?
அதாவது நாராயண கதை, பிரகலாதன் அவரோட கதையை சொல்லிட்டு இருக்காரு.
அது அப்புறம் சொல்றேன், இது இப்ப பார்க்கலாம்.
அவருக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல, தூங்காம வண்டி ஓட்டணும்ல, அதனால பேசிக்கிட்டு வராங்க.
சோ அந்த என்னாச்சுன்னா
ஆமாம், காலைல அவருக்கு வந்து இதுவாகிடும்.
கேளுங்க. ஆமா,
நாராயணர் வந்துட்டு என்ன ஆச்சு,
காலைல சாப்பிட்ட உடனே தூங்கிடும்.
எல்லாத்துலயும் காப்பாத்திடுவார் பிரகலாதனை.
சாப்பிட்ட உடனே அது பொங்கல் வடை சாப்பிட்டு இருக்காருல்ல,
ஏய் கீப் குவைட், எப்படி நான் பேசுறது
ம்.
தூக்கம் தூக்கம் வரும்.
கேட்கும்?
ம்.
அப்போ என்னன்னா எல்லாத்தையும் காப்பாத்தி விட்டுருவாரு நாராயணர். இவனுக்கு செம்ம கோவம். டேய் என்னடா நாராயண நாராயணன்ற, உன் நாராயணன் எங்கடா இருப்பான், கூப்பிடுறா, நான் ஜெயிக்கிறவன அப்படின்னும் பொழுது அவர் தூண்லையும் இருப்பாரு துருமுலையும் இருப்பாருன்னு சொல்லி பிரகலாதன் சொல்லுவான். அப்போ இந்த தூண்ல இருப்பாரா? கண்டிப்பா இருப்பாருன்னு உடனே இவன் கதையை எடுத்துட்டு போய் அந்த தூணை உடைப்பான், ரெண்டா பொழப்பான். இதுக்கு முன்னாடி நாராயணர் என்ன பண்ணுவார், விஷ்ணு பகவான், ஐயோ என் பக்தன் கூப்பிட்டுருவான் என்ன, நான் எப்படியாவது அவன் கூப்பிடுற நேரத்துல போயிடணும், எல்லா இடத்துலயும் பரவி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பரவி அவர் என்ன பண்ணிருப்பாரு, சிங்க முகத்தோடையும் மனித உடம்போடையும் அவதாரம் பண்ணிடுவாரு. ஏன் அப்படின்னா இரண்யன் வந்து ஒரு வரம் வாங்கியிருப்பான். மனுஷனாலேயும் நான் சாகக்கூடாது, மிருகத்தாலேயும் சாகக்கூடாது, பறவையாலேயும் சாகக்கூடாது, பூமியிலையும் சாகக்கூடாது, வானத்திலையும் சாகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வெளியவும் சாகக்கூடாதுன்னு வரம் வாங்கியிருப்பான். சோ இந்த வரத்தை கருத்துல கொண்டு மனுஷனுமா இல்லாம மிருகமும் இல்லாம ரெண்டுமா அவரு அவதாரம் பண்ணி ரெடியா இருப்பாரு. இவன் தூணை உடைக்கவும் அதுல இருந்து பயங்கரமா முகத்தோட நரசிம்மர் வரும்பொழுது என்ன ஆகும், பயந்துருவான் இரண்யன். அப்படி வந்த உடனே இரண்யனோட அடிச்சு பொழந்து கிளந்து அவனை தூக்கிட்டு வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது வெளியும் சாகக்கூடாது இல்லையா, அதனால வீட்டு வாசப்படியில நின்று அவன் குடலை கிழிச்சு மாலையா போட்டு அவனை சம்ஹாரம் செய்வாரு. அதுக்கப்புறம் பிரகலாதனை ஐக்கியப்படுத்திப்பாரு. இதெல்லாம் நடந்த கதை. இதுக்கா இப்படிதான் அவர் சிங்கமுகமாகவும் உடம்பாவும் வராரு. இன்னொரு விஷயம் நரசிம்மரை பத்தி சொல்லணும்னா, நரசிம்மர் உடனடியா உதவக்கூடிய தெய்வம். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா ஐயா நரசிம்மா என்னை காப்பாத்துன்னு அவரை வேண்டிக்க, நீ நல்லா எக்ஸாம் எழுதுவ, நல்லா படிப்ப, எல்லா மூளையெல்லாம் நல்லா வேலை செய்யும், நல்லா பலசாலியாவ, எல்லாமே நடக்கும். அதனால நரசிம்மர் ஓம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ஹாய நமஹ, அவ்வளவுதான். அதை சொல்லிக்கிட்டே இரு, எல்லாம் நல்லா நடக்கும். உன் சந்தேகம் தீர்ந்துதா?
இன்னும் ஒரு சந்தேகம்.
நீ கேட்டுக்கிட்டே இருப்ப. இப்போதைக்கு நான் வண்டி ஓட்டுறதுல கவனம் செலுத்துறேன், அப்புறம் அடுத்த சந்தேகத்தை நம்ம கேட்கலாம். ஓகே, இப்பதான் வண்டலூரே வந்திருக்கு. நம்ம கிளம்பி என்ன ஒரு
ம்,
40 நிமிஷத்துல வந்துட்டோம். ஆனா சாதாரணமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக பாத்தீங்கன்னா ரொம்ப டிராபிக்கா இருக்கும்.
அப்படிங்களா? ஆ, ம், அப்படிங்களா? ஏன் இன்னைக்கு எல்லாரும் வெளியே போவாங்களா?
இன்னைக்கு
நாளைக்கு தான் போவாங்க காணு பொங்கலுக்கு.
இன்னைக்கு இல்லப்பா, இன்னைக்கு டிராபிக் இல்ல.
ஆ ஆ.
நான் சாய் பிரசாத் பிறந்த நாளா இருக்கிறதுனால டிராபிக் இல்ல.
அண்ணாக்கு தாலி.
பாருங்களேன், குழந்தைங்கள போய் என்ன சொல்றாரு பாருங்க.
ஸோ அதனால வந்து டிராஃபிக் இல்லை, அதனால சீக்கிரமா 40 நிமிஷத்துல இவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
ம்.
ம்.
சாதாரண டைம்ல இவ்வளோ தூரம்லாம் வர முடியாது, 1.5 மணி நேரமாக தான் ஆகும், 1.25 மணி நேரமாக தான் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு மாடோட இதை கொண்டாடணும்.
என்னமோ டிராஃபிக் இல்லாத இருக்குதுங்க.
ஆமாம் இப்போ.
நாளைக்கு தாங்க எல்லாரும் கிளம்புவாங்க. நாளைக்கு தான் எல்லாரும் கிளம்புவாங்க. நாங்க இன்னைக்கு கிளம்பிட்டோம்.
அதனால தான் நாம இன்னைக்கே கிளம்பிட்டோம்.
எதுக்குதான் நாளைக்கு போனா கூட்டமா இருக்கும். இன்னைக்கே கூட்டமா இருக்குமா என்னன்னு தெரியல. கோவில் கிளம்பியாச்சு. அவர் மேல பாரத்தை போட்டு கிளம்பிட்டோம்.
ம். உங்களுக்கு
11:50 தான் போய் சேருவோம். ஆனா 12:30க்கு கோயிலை சாத்திடுவாங்க. பரவாயில்ல, இருந்து வெயிட் பண்ணி 5:30க்கு தான் திறப்பாங்க. பகவானை தரிசனம் பண்ணிட்டு நம்ம நைட்டு கூட வந்து சேரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay okay.
ஏன்னா இது இன்னொன்னு பாத்தீங்கன்னா
ஆமாங்க, கோவில் 12க்கெல்லாம் சாத்திடுவாங்களாம்.
108 திவ்ய
12, 12:30ன்னாரு. அதுக்கு முன்னாடி போனால் பார்த்துடலாம். இல்லைன்னா ஈவினிங் 5:30க்கு தான் பார்க்க முடியும். கோவில் அப்போ தான் திறப்பாங்களாம்.
ம். அப்போ தான் Second time open.
Okay,
இப்போ பாத்தீங்கன்னா
ஏறுங்க, நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்ல.
ஆமா ஏ பாருடா
நான் சூரியனை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னங்க நடுவு நடுவுல பேசுறீங்க?
ஆனந்த், யூடியூப் ஷூட்டிங் எடுக்கிறத பாரு.
ஆ?
ஷூட்டிங் எடுக்கிறாங்களா, அவதாரம் போட எடுக்கிறாங்களா? ஐயோ ஐயோ. மீனாட்சி சரி,
நடுவு நடுவுல பேசுறாருங்க இவருங்க.
ஆ.
என்னதாங்க சொல்றது, போங்க.
கேமராக்கு பின்னாடி தான் திட்டு, இப்பயும் திட்டாத, ஆடியன்ஸ் ஒன்னும் தப்பா நினைக்க போறாங்க.
ஆமா.
மீனாட்சி, நாம சின்ன வயசுல எல்லாம் இந்த பக்கம்லாம் வரும்போது எப்படி தண்ணி ஓடும்.
சொல்லுங்க. தண்ணி நிறைய வந்திருக்கு.
ஆனா இந்த காலத்து பசங்க இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் இல்ல?
ஒண்ணுமே இல்லை தண்ணி, அந்த அளவுக்கு இல்லை. அந்த அளவுக்குலாம் தண்ணி இல்லை. மிஸ்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
மார்கழி மாசம் முடிஞ்சது இப்பதானே.
செங்கல்பட்டு ஆறுங்க இது.
ஆமாமா,
தண்ணியே இல்லைங்க அந்த அளவுக்கு. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கு, அவ்வளவுதான். இது எல்லாம்
இது அவங்களுக்கும் தெரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம காலத்துல அவ்வளவு ஓடிட்டது, இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியல அதுல தண்ணி எப்படின்னு.
ஆமா ஆமா.
பாவம் மண்ணுக்கு என்ன அள்ளிடுறானுங்க.
மழை இந்த வாட்டி மழை அந்த கிடையாதுங்க. இந்த வாட்டி ரொம்ப அந்த அளவுக்கு இல்லை மழை. அதாவது ஓவர் பனியா இருக்கு பாருங்க.
ஆமா,
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன்.
ஏய் மழை பெஞ்சிச்சுன்னா இங்க அப்படியே ஓடுதா?
ம்
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நிறைய மண்ணை எடுத்துருது, அது எடுத்துருது, அங்க வீடுகள் கட்டிடுது, அடைப்புது.
ம். ஆமா ஆமா ஆமா.
என்ன பண்றது, காலத்தின் கோலம். சரி ஓகே, நம்ம பயணத்தை தொடருவோம்.
டிராபிக்கே இல்லைன்னு இவ்வளோ கார் போகுது. எல்லாம் காணும் பொங்கல் நாளைக்கு கிளம்புறதுக்கு இன்னைக்கே கிளம்பிட்டாங்க போல இருக்குது நம்மள மாதிரி. பாருங்களேன் எவ்வளோ கார் போகுது பாருங்க. காலியா இருக்குன்னு பார்த்தேங்க. இப்போ பார்த்தா போக போக காருங்கெல்லாம் அதிகமா வருது. அதனால எல்லாரும் இன்னைக்கே கிளம்பி போறாங்க போல இருக்கு வெளியே, எங்களை மாதிரி.
ம். நம்மள மாதிரியே பிளான் போடுறாங்க எல்லாம்.
ஆமா,
ம்.
கேட்டு வரலாம்ப்பா, வாப்பா. இந்த நகத்தெல்லாம் அப்படியே பிச்சு போடாடா.
எவ்வளோ டிராஃபிக்கில்.
பயங்கரமா இருக்கு.
ம்.
கோவில்ல எவ்வளவு கூட்டம் இருக்க போகுதுன்னு தெரியல. இப்பவே பயமாவே இருக்கு, கியூல நிக்கணுமே அப்படின்னு. இன்னைக்கு காலியா இருக்கும்னு நினைச்சோம். பார்த்தா வண்டிங்களை பார்த்தா கோவில்லையும் கூட்டம் இருக்கும் போல இருக்கு.
ம்.
செங்கல்பட்டுல இருக்கோமா இல்லை ஊட்டி கொடைக்கானல்ல இருக்குமானே தெரியலங்க. அப்படி ஒரு குளிருங்க. சரி கொஞ்ச நேரம் காரை நிறுத்தி இப்படி நின்று கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு.
ம்
பயங்கரமா குளிருதுங்க. ஐயோ நிற்கவே முடியல.
ம். இந்த சின்ன பையனை பாருங்க. ம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கூட வெயில் அடிக்குதுன்ட்டு. இந்த பக்கம் குளிருது, இந்த பக்கம் வெயில் அடிக்குது. ஒண்ணுமே புரியல.
ஆனா சூரியன் இருக்குதுங்க. ஆனா சூரியன் இருந்தா ஆனா மிஸ்ட் நிறைய இருக்கு.
நார்த் அண்ட் சவுத் மாதிரி இருக்குதுங்க.
ஆனா குளிரே போகலங்க. சூரியனை பார்த்தா பனி போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க சூரியன் வந்தும் பனி போகலங்க. கால் வலிக்குதுன்ட்டு வாக் பண்ணாங்க. வாக் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஓகே, திண்டிவனத்துக்கிட்ட வந்துட்டோம். பரவாயில்ல, கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக அப்படியே இப்படி வந்துட்டோம்.
ம்
ஆனால் குடும்பத்தோட நம்ம ட்ராவல் பண்ணது ஒரு ப்ளசன்ட் இதுதான். ஓகே, அடுத்ததா விழுப்புரத்தில் நாங்கள் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். ஓகே,
விற்குதுங்களாம்.
எல்லாம் இவ்வளவு சோனா
இன்னும் திருச்சிராப்பள்ளி 185 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிக்கிட்டே இருக்கோம்.
ஐய் வந்துட்டோமா?
எம்பெருமான தரிசனம் பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம்பா.
ஆ
பள்ளி கொண்ட ரங்கநாதா, பத்தியா எவ்வளவு அற்புதமான ரம்யமான காட்சி. மீனாட்சி, இதெல்லாம் ரசிச்சுட்டு வா.
ஆமா ஆமா.
தூங்கிட்டு வரீங்க எல்லாரும்.
இல்ல இல்ல தூங்கல, பாத்துக்கிட்டு தான் வருங்க. ஆத்துல தான் தண்ணியே இல்ல. ஆற காட்டுறீங்க, தண்ணியே இல்ல.
உங்கள்த பார்த்து நேயர்கள் தூங்காம பாக்குறாங்கல்ல.
ஆமா ஆமா.
அப்போ நீங்க தூங்காம இருந்தா தானே அவங்களாலையும் பார்க்க முடியும்.
இல்ல தூங்கல தூங்கல.
ம்.
மீனாட்சி, ஏதோ ஒரு ஊருக்கு பேர் சொன்ன, என்னது இது பேரு? கரும்பூரா?
கரும்பூர்
பாரு, பொங்கல் அன்னைக்கு கரும்பூருக்கு வந்திருக்கோம் நாம.
இங்கெல்லாம் கரும்பு நிறைய விளையுமோ, அதனால தான் கரும்பூர்னு ஊர் பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். இந்த ஊர்ல நிறைய விளைச்சல் இருந்திருக்கும், அதனால இருந்திருக்கலாம்.
ஆமா கரும்பூர் ஊர் பேரே நல்லா இருக்கு.
எப்பா நல்ல வேலை.
பொறுமையா போங்க, பொறுமையா போங்க,
பொறுமையா போயிட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேகம் வேண்டாம்.
சரி, நாம இப்போ விழுப்புரத்தை தாண்டி இதுகிட்ட வந்துட்டோம். அடுத்ததா நாம சந்திக்கிற இடத்துல ஒரு டீ கடையிலயோ டீ ஷாப்லயோ சந்திக்கலாம்.
ம். ஆமா நிறுத்துங்க.
சரிங்களா?
கொஞ்சம் ஒரு டீ சாப்பிட்டாதான் கொஞ்சம் தூக்கம் இல்லாம இருக்கலாம்.
ஓகே, சரி, ஓகே, நிறுத்துறேன்.
தூக்கமா வருது.
இன்னும் கொஞ்சம். சொர்க்கமே என்றாலும் மீனாட்சி அது நம்மூரை போல வருமா?
எவ்வளோ அழகா இருக்குல்ல. அதுவும் அந்த காலை வேலையில இந்த இளம் வெயில்ல இந்த மாதிரி லாங் டிரைவ் போறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயங்க. என்ன மீனாட்சி, நீ எதுவும் சொல்லவே இல்லை?
அதான் நீங்க தான் சொல்றீங்களா, அப்புறம் நான் வேற போய் சொல்லணுமா? இந்த ஒரு பாட்டே பாடிட்டீங்களே.
டீ காஃபி வந்துருச்சு. Tea coffee, tea coffee. ஆனா நல்லாவே இல்லை இது. அந்த இடம் நல்லா இருக்கு. கிருஷ்ணா டிஃபன். இது இல்ல. ஹோட்டல் பாலாஜி ஆரியாஸ்.
பாலாஜி யாரு?
ஓகே, இங்க நிறுத்துவோமா? நிறுத்துவோம்.
வாங்க, இங்கே உளுந்தூர்பேட்டையில் ஹோட்டல் ஸ்ரீ பாலாஜி ஆரியாஸில் நிற்கிறோம். டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்காக நிறுத்தணும். இப்போ தான் ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க.
அங்கே போய் பார்க்கலாம்.
ஒரு வழியா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்தாச்சு. ஓம் நமோ நாராயணாய. சொல்லுங்கப்பா.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணா.
கோயிலுக்குள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்றோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்.
சாமி தரிசனம்லாம் நல்லா பார்த்தேங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குங்க, ரொம்ப கியூ. ஐயோ ரொம்ப முடியலங்க, ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் திருவனைக்காவல் ஈஸ்வரர் அவரையும் போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கேயும் ரஷ்ஷாக இருக்குது. பார்த்துட்டு இப்போது சென்னைக்கு கிளம்புறோம். அப்பா சொல்லு.
மேனேஜ், உண்மையிலே சொல்லணும்னா ஸ்ரீரங்க தரிசனம் ரொம்ப ரொம்ப சூப்பர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன காரணம்னா 108 திவ்ய கஷேத்திரங்கள் இருக்கு, கஷேத்திரங்கள் இருக்கு.
ஆமாம்.
அந்த 108 திவ்ய கஷேத்திரங்கள்ல இதுதான் நம்பர் 1, முதலாவது இது.
ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட அரங்கநாதனை பார்த்தது நம்மளுடைய பெரிய பாக்கியம்.
ஆமாம்.
இருந்தாலும் என்ன ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு நம்ம செலக்ட் பண்ணி வந்தது கொஞ்சம் தப்பாயிடுச்சு.
ம் ம் ஆமாம்.
லீவ் நாள், அது எல்லாமே சரி, காணும் பொங்கல் நாளைக்கு தான் வருவாங்கன்னு நினைச்சோம்.
ஆ அவ்வளோதான். இங்கே இன்னைக்கே நல்ல ரஷ்ஷு.
இன்னைக்கு போயிருக்கோம்.
ஐயோ பயங்கர கூட்டங்க.
அதனால எப்படியோ என் சின்ன பையனாலதான் தாங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டான்.
எவ்வளோ.
அவன் முகத்தை பாருங்களேன், எவ்வளவு டயர்டா இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம். எல்லாருக்குமே டயர்டாயிடுச்சுங்க.
இல்ல இருந்தாலும் அரங்கநாதருடைய திருமுகத்தை பார்த்த உடனே அந்த டயர்லாம் போயிடுச்சுங்க.
எல்லாருக்குமே டயர்டாக இருந்தது. ஆமாம் ஆமாம்
இன்னொரு விஷயம், அந்த இடத்துல திருவானைக்காவல் இருக்கு.
ஆமாம்.
அந்த ஜம்புலிங்கேஸ்வரர் அண்ட் then Akilandeswari, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வந்த சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமா.
அது
இப்போ நாங்க சென்னையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
சென்னையில வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.